Jai Srimannarayana. ஓம் ஸ்ரீ நரசிம்மாய நமஹ. ஓம் ஸ்ரீ நரசிம்மாய நமஹ. ஓம் ஸ்ரீ நரசிம்மாய நமஹ. mayilosai யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு, ரசிக பெருமக்களுக்கு அடியேன் lakshmi nrusimhan ஜோதிடர் நமஸ்காரம். கார்த்திகை மாத ராசி பலன். இந்த கார்த்திகை மாதம் நவம்பர் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இங்கிலீஷ் படி, வியாழக்கிழமை அதிகாலை, அதாவது விடிந்தால் வெள்ளிக்கிழமை 4:01:46 துலாம் ராசியிலேருந்து சூரியன் விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகிறார். டிசம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் அங்கே இருக்கார். அதுக்கப்புறம் தனுசு ராசிக்கு பயிற்சியாகிறார். வாக்கிய பஞ்சாங்கப்படி அண்டு திருக்கணிதம் அதன்படியும் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் சூரியோதயத்துக்கு அப்புறம் 6:42க்கு விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகிறார். டிசம்பர் 14ஆம் தேதி வரைக்கும் இதில் இருக்கார், விருச்சிக ராசியில் இருக்கார். அதுக்கப்புறம் தனுசு ராசியில் போகிறார். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் ராசி பலன் என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், இந்த இப்போ சூரிய உதயத்தின் போது, அதாவது கார்த்திகை மாதத்தில் சூரியன் வந்து விருச்சிக ராசிக்கு பெயரும்போது அந்த நேரத்தில் கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தா துலா லக்னம் வருது. 2ல் அதாவது விருச்சிகத்தில் சூரியனும் வக்கர புதனும் இருக்கு. அண்டு மூணாவது இடத்துல தனுசுல வந்து சுக்கிரன் இருக்கு. அதை விட்டால் அதுக்கப்புறம் மீனத்தில் ராகு இருக்கு. மேஷத்தில் சந்திரன் வந்து பரணி 2ஆம் நட்சத்திரத்தில் இருக்கு. குரு வந்து வக்ரியா ரிஷபத்தில் இருக்கு. கடகத்தில் செவ்வாய் இருக்கு. அண்டு கேது வந்து கன்னியில் இருக்கு. ஸோ இதுதான் கிரக நிலைகள். இந்த மாதம் கிரக சஞ்சாரம் அப்படின்னு பார்த்தால் 17/11 அப்படி அப்போது அன்னைக்கு செவ்வாய் வந்து கடகத்திலேயே வக்கரகதியை அடைகிறார். புதன் வந்து வக்ரியா விருச்சிகத்திலேயே மேற்க மறைகிறார். டிசம்பர் 2ஆம் தேதி சுக்கிரன் வந்து தனுசு ராசியிலேருந்து மகர ராசிக்கு போகிறார். இதுதான் சஞ்சார நிலை. mesha rasi palangal. இந்த மாதம் மேஷ ராசிக்கு ராசியில் அந்த சூரியன் பயிற்சி ஆகும்போது ராசியில் சந்திரன் இருக்கு, 2ல் குரு இருக்கு. தனஸ்தானம் குடும்பஸ்தானம் அப்படின்ட்டு இந்த 2ல் குரு வக்ரியா இருக்கு.
கொஞ்சம் ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரு குறைச்சல் அந்த மாதிரி கொடுத்துன்னு இருக்கும். பெருசாக இருக்காது. வார்த்தை தடுமாற்றம் இருக்கும், பணப்பற்றாக்குறை இருக்கும். பட் ஓவரால் பார்த்தீங்கன்னா ஒரு 70%க்கு மேலே நன்னாவே இருக்கும்னு சொல்லலாம். ஓகே, இந்த வாட்டி உங்களுக்கு ரெண்டே ரெண்டு கிரகம்தான் ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்குது. ஒன்று வந்து ராகு, ராசிக்கு 12ல் இருக்கிற ராகு, மனைவி அல்லது கணவன், இந்த வாழ்க்கை துணைவர், அவர் மூலமாக கொஞ்சம் நல்லா இருக்கும். ஓவரால் வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். வேற எங்கேயாவது டிரான்ஸ்ஃபர் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த டிரான்ஸ்ஃபர் கிடைக்கலாம். அதே போல் நீங்கள் பண்ணுற முயற்சிகளில் உங்களுக்கு வந்து சக்ஸஸ் ஆகலாம். ஓகே, அது எல்லாமே உங்களுக்கு ஓகே ஆகலாம். அதே போல் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது இந்த ராசிக்கு 8ல், மேஷ ராசிக்கு 8ல் சூரியனும் வக்ர புதனும் இருக்குது. புதன் வேற மறையிறது, மாச ஆரம்பத்திலேயே மேற்க மறையிறதுன்னு சொல்லுவாங்க, அஸ்தமனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன பண்ணுன்னா, ஏற்கனவே உடம்புல ப்ராப்ளம் இருக்கிறவங்க கொஞ்சம் வைத்திய முறையை விடாமல் ஃபாலோ பண்ணிக்கணும். இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அஷ்டமம்னாலே கஷ்டம்னு சொல்லுவாள். ராசிக்கு அஷ்டமத்தில் சூரியன் இருக்கிறதுனால உப்பம், உஷ்ணம், வெப்பத்தினால, அந்த வெப்பத்தினால உடம்பு பாதிக்கலாம். அதே போல் காற்றுனால பாதிக்கலாம். ஏன்னா புதன் வந்து காற்று, நரம்புகள், அந்த மாதிரி கண்ணு, இந்த இடங்கள்லாம் கொஞ்சம் பாதிக்கலாம். காலபுருஷனோட 8வது ராசிங்கிறதுனால அடிவயிறு, சிறுநீரகம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கலாம். ஏற்கனவே இருந்ததுன்னா வைத்திய முறைகள் நல்லது. டாக்டர் என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க இந்த மாதம். ஸோ உங்களுக்கு பொதுவாக ஜீவனத்துக்கு நல்லா இருக்கும். உத்தியோகம் பண்ணுறவங்க அல்லது சொந்த தொழில் பண்ணுறவங்க அதில் ஓரளவுக்கு முன்னேற்றம் இருக்கும். ஏன்னா வார்த்தைகள் விடும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கும். மற்றபடி இந்த கார்த்திகை மாதத்தில் வந்து உங்களுக்கு ராகுவும் சுக்கிரனும் நிறைய கொடுக்கறது. சுக்கிரன் ஜென்ரலாக பணம், வாகனம், ஆடை, ஆபரணம் இதெல்லாம் இந்த சேர்க்கை நிறைய இருக்கலாம். பெண்கள், மேஷராசி பெண்கள், அவளுக்கு இந்த நகை நட்டெல்லாம் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. புதுசாக நகை வாங்கலாம். அதே போல் ஸ்பிரிச்சுவல் லைனுக்கு கொண்டு போகும் ராகு, பக்தி, தெய்வம் எல்லாமே கொண்டு போகும். ஸோ பொதுவாக எல்லா இந்த ராசியில் இருக்கிற அத்தனை பேரும், வேலைக்கு போகிறவா, வீட்டில் இருக்கவா, வயசானவா, மாணவர்கள், பெண்கள், அப்படின்னு எல்லாருக்குமே ஓரளவுக்கு நன்னா இருக்கும், பெரிய கஷ்டம் வராது. உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் சர்வதோஷம்னு ஜோசியர் சொன்னால், அல்லது ராகு கேதுக்குள்ளே எல்லாம் அடங்கி போயிடுத்து ஜனன ஜாதகத்தில், ஒரே கஷ்டமாக இருக்குப்பா அப்படின்னா, நீங்கள் இந்த மாதம் மட்டும் இல்லை, உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ, எத்தனை மாதம் முடியுமோ ஒரே ஒரு மந்திரம் சொல்லணும். அதாவது வைத்தியத்துக்கு தன்வந்திரி, தத்தாத்திரேயா அப்படின்னு சொல்லுவாங்க. அத்திரி மகரிஷியோட பிள்ளை அவர் வந்து வைத்தியத்தினுடைய மூலமாவார். அவர் தான் எல்லாம் இது பண்ணுறது. இப்போ இந்த மாதிரி சர்ப்பங்களால் பிடிக்கப்பட்டவருக்கு அவர் வைத்தியம் பண்ணுறவர். சர்ப்பதோஷம் எல்லாம் சொல்கிறார் இல்லையா, நம்ம போய் ராகுக்கு பரிகாரம், கேத்துக்கு பரிகாரம், இந்த இங்கே போகிறோம் அங்கே போகிறோம், அதெல்லாம் வேணாம், வீட்டிலேயே உட்காந்துக்கோங்க. அடியேன் சொல்கிற ஒரே ஒரு மந்திரம், இது எல்லா ராசிக்குமே பொருந்தும், மேஷ ராசின்னு இல்லை. யார் யாருக்கு கால சர்ப்பதோஷம் இருக்குங்கிறாங்களோ, யார் யாருக்கு ராகு கேதுவால் கஷ்டம்னு சொல்கிறாளோ, யாருக்கு 2ல் ராகு 8ல் கேது அல்லது 8ல் ராகு 2ல் கேது அந்த மாதிரி இருக்கோ, இந்த மாதிரி இருக்கிற எல்லாருக்குமே இது நல்லது. ரெண்டே லைன், ஒரே லைன் தான். அது வந்து ஆஸ்திகம் முனிராஜம் நமோ நமக. ஆஸ்திகம்னா பிலீவ், நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை. ஆஸ்திகம்னா கடவுள் நம்பிக்கை. ஒரு விஷயத்தை நம்புறது, ஒரு விஷயத்தை நம்பாததுக்கு பேர் நாஸ்திகம்னு பேர். இதெல்லாம் எனக்கு நம்பிக்கை கிடையாது அப்படிங்கிறது நாஸ்திகம். ஆஸ்திகம்னா நாம் அந்த கடவுளை நம்பணும். யாரை நம்பணும்? நாம் வந்து கடவுளை நம்பணும். முனிகளுக்கெல்லாம் ராஜாவான தத்தாத்திரேயா அவரை நம்பணும். அப்போது அவரை சேவிக்கிறதுனால நம்மளுடைய சர்வதோஷங்கள் நீங்கிடும், கண்டிப்பாக நீங்கும். தினம் குளிச்சுட்டு காலையில் ஆஸ்திகம் முனிராஜம் நமோ நமக, ஆஸ்திகம் முனிராஜம் நமோ நமக, இதை வந்து 108 வாட்டி தினம் சொல்லுங்க. மைண்டு கிளியர் ஆகும், பயம் போயிடும், நெகட்டிவ் தாட்ஸ் மைண்ட்லேருந்து போயிடும். அப்போ உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும். மைண்டு ஃப்ரீயாக இருந்ததுன்னா உங்கள் வேலைகளில் தடைகள் வராது. உங்களுக்கு இருக்கிற சர்பத்தினால் வர பிரச்சனைகள் சரியாயிடும். 100% 100% சரியாகும். ராகுஸ்தலத்துக்கு போகிறதுனால பெருசாக இருக்காது. ஆனால் வீட்டில் உட்காந்து அதே இதை வந்து இந்த ஸ்லோக வரிகளை சொல்லும்போது நன்னாயிடும். ஸோ மேஷ ராசிக்கு ஓரளவுக்கு ஒரு 70% நன்னா இருக்குது, பயப்பட வேண்டாம். வாக்கு கொடுக்கும்போது ஜாக்கிரதையாக இருங்கோ, எது செஞ்சாலும் ஜாக்கிரதையாக இருங்கோ. அதே போல் மேஷ ராசியில் இருக்கிற அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்றாம் பாதம். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் 1வது நட்சத்திரம், ரேவதி 27வது நட்சத்திரம். அதே போல் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு பரணி 1வது நட்சத்திரம், அஸ்வினி 27வது நட்சத்திரம். கார்த்திகை 1ஆம் பாதத்துக்கு கார்த்திகை 1வது நட்சத்திரம், பரணி 27வது நட்சத்திரம். இந்த ஸ்க்ரீனில் வந்து 1 3 5 7, அதுக்கப்புறம் 10க்கு மேலே வந்தால், 9க்கு மேலே வந்தால் அதை வந்து 9ஆல் வகுத்து மிச்சம் வர மீதி வர்றது 1 3 5 7 நட்சத்திரமாக இருக்கிறதெல்லாம் ரவுண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த நாளில் பெருசாக வாக்குவாதமோ புது முயற்சிகளோ பண்ணாதீங்க, உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் இந்த மாதம். மிச்சம் 30% கஷ்டத்துக்கு வழியானது இதுதான். இதை ஃபாலோ பண்ணால் போதும்.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் 9443554244.